வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா? அன்பு உறவுகளே, எல்லாரும் நலமா இருப்பீர்கள் என்று நினைக்கின்றோம். உங்கள் நலமறிய ஆவல். இன்று நாங்கள் எல்லோரும் மிகவும் முக்கியமானதும் எங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியதுமான வேலை சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் செய்ய இருக்கிறோம். வேலை எங்கள் புலம்பெயர் தேசத்தில் எல்லோருக்குமே வேலை ஒரு மிக மிக முக்கியமானது ஒன்று. இந்த வேலையால் தான் நாங்கள் இன்று இந்த நிலையை அடைந்திருக்கிறோம். எல்லாரும்
ஏன் இப்படி ஒரு கதைக்கிறதுக்கு காரணமே அந்த வேலை தான்.
இந்த ஒரு வேலை என்றது ஒரு முக்கியமான ஒன்று. இந்த உலக அரசியல்ல எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் தமிழ் மக்களை எடுத்து கதை கேட்க ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள் என்று தான் சொல்லுகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒருத்தர் ஒன்றுக்கு ரெண்டு வேலையை செய்து தன் குடும்பத்தையும் காப்பாற்றி அதே நேரம் இந்த நாட்டுக்கும் டேக்ஸை கட்டி இந்த நாட்டையும் கட்டி எழுப்பியிருக்கிறார்கள் என்று அவர்கள்.
அது மட்டும் இல்லாம எங்கண்ட வந்த நாட்டுக்கும் எத்தனையோ விதமான உதவிகளை ஒத்தாசைகளை எல்லாம் செய்து இன்றைக்கு ஒரு நல்ல நிறைவான ஒரு சமூகமாக, நிறைவான தமிழர் சமூகமாக இன்றைக்கு நிற்கிறதுக்கு காரணம் இந்த வேலை. வேலை வேணும் ஐயா, வேலை.
அப்ப இந்த வேலை வந்து சில பேர் வந்து ஒரு வேலையிலேயே 50 வருஷம் தொடர்ந்து வேலை செய்வார்கள். சில பேர் வேலை பிடிக்கலைன்றா டக்கு டக்குன்னு மாறுவார்கள். சில பேர் வேலைக்கே போக விரும்ப மாட்டார்கள். இதில் பலதரப்பட்ட மக்கள் பலவித அடுக்குகளில் இருக்கிறார்கள். என்ன இப்ப வேலை ஒன்று கிடைச்சால் அந்த வேலையிலே நாங்கள் விரும்பியோ விரும்பவில்லாட்டிலும் கூட இப்ப நிறைய தமிழாக்களை நீ என்ன செய்யற, நான் அந்த வேலைக்கு வந்துட்டேன், 5 வருஷம் போட்டுது, இன்னும் ஒரு கொஞ்ச காலம் தானே தாக்கு பிடிப்போம் என்று செய்கிறவர்கள் கனவேர் இருக்கிறார்கள்.
அதுக்கான காரணம் இருக்கு. ஏனென்று கேட்டால் இப்ப எங்கண்ட யங்ஸ்டர்ஸ் அப்படி இல்லை. நாங்கள் எங்கண்ட வந்த ஆரம்ப காலத்தில் நாங்கள் அப்படித்தான். ஏனென்று கேட்டால் எங்களுக்கு ஒரு முதல் ஒரு வேலை, நல்ல ஒரு வேலை கிடைச்சாலே ஒரு சந்தோஷம், ரைட்? அதுக்கு வேலை கிடைச்சி ஒரு வருஷம் முடிஞ்சால் அதை விட சந்தோஷம். அப்போ 5 வருஷம் வருகுதாண்டா எங்களை அப்படி போகும். மற்றது லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஒரு காரணமாக இருந்தது, கம்யூனிகேஷன் அப்படியான கன விஷயங்கள் இருக்குது. மற்றது நார்மலாக வர புது ஜெனரேஷன் பீப்புள் படித்து அப்கிரேட் பண்ணி வருவார். நாங்கள் வந்து ஒரு வே பேக் ஒரு கொஞ்சம் படித்த இதை வச்சுக்கொண்டு அந்த வேலை எடுத்த நாங்கள். அப்போ நாளைக்கு அடுத்த வேலைக்கு போக எங்களுக்கு அதுக்கான குவாலிஃபிகேஷன் வேணும். அது காணாதால அந்த பயத்தால் நாங்கள் அந்த ஒரு வேலையிலேயே 20-25 வருஷம் கண்டினியூ பண்ணியிருக்கிறோம்.
அது இல்லை ஐயா, என்ன வச்சா நாங்கள் வந்த காலத்துல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் இல்லை, இன்ன வேலைக்கு இன்னதான் போடுவோம், இப்படித்தான் போகணும், இப்படித்தான் எடுக்கணும் அந்த சொல்லுவார் இல்லை. ஆனா இப்ப வர ஜெனரேஷன் எல்லாம் அங்கேருந்தே கற்றுக்கொண்டு வருகிறோம்னா இங்க உள்ளவர் எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்து எல்லாம் ரெடியா வர. இப்ப நாங்கள் வந்த காலத்து அது இல்லை. எனக்கு இந்த வேலைக்கு இந்த மாதிரி போறோம், அந்த காலத்து அரசாங்க உத்தியோகத்துக்கு இந்த மாதிரி போறோம்னு தெரியாது. ஆனா இப்ப வாரம் எல்லாம் வந்தோடனே அங்கேயே அப்ளை பண்ணி போடுவாரா இங்க வேலைக்கு.
ஐயா, அதுக்கு ஒரு
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தொழில்நுட்பம் தான். அதில் ரைட். இல்லாட்டி நாங்கள் இதில் அந்த இதில் எங்களுக்கு இங்கே ஃபோன் பெல்கனால ஃபோன் அடிச்சு தான் அந்த ஃபோனில் தான் சொல்லுவாங்க. இப்போ காசு கொடுத்தாவே ஃபோன் கேட்குறோம். அது டெக்னாலஜி தான் காரணம். ஓகே, சொல்லுங்க.
முக்கியமான பிரச்சனை அதுதான், தொழில்நுட்பம் வளர்ந்துட்டுது. அப்ப உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த நாட்டுக்கு போய் என்ன செய்யணும்ன்றதை டீட்டெயிலாக இணையதளங்கள்ல எல்லாத்துலேயுமே போஸ்ட் பண்ணிடணும். அப்போ அதை வாங்கிட்டு செய்கிறோம். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், நாங்கள் கிடைச்ச வேலையிலேயே அதே இடத்துல இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நாங்கள் எங்களை அப்கிரேட் செய்ய மறந்துடுறோம். சரியோ, இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அடுத்த வேலையை போய் என்னென்ன தராதரம் இருக்கணும்னு சொன்னால் அந்த தராதரம் உங்கள்கிட்ட இருக்காது. அப்போ இருக்காம போகிறது கவலை தான். ஏன்னு சொன்னால் நான் ஒரு 10 வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செய்து போட்டு முன்னேற்றம் கிடைக்கிற அடுத்த வேலை போகலாம் என்று நினைச்சால் அதுல அவ கேட்கிற தராதரம் என்னட்ட இருக்காது. அப்ப இந்தியாவிலிருந்து நேற்று வந்த ஒருத்தன் வந்து அந்த வேலைக்கு புகுந்து எங்களுக்கு வேலை சொல்லுவார் என்ன, அது ஒரு மன உளைச்சலான ஒரு நிகழ்வு தான் என்ன, எல்லா கம்பெனிகளிலும் நடக்குது என்ன. அப்ப எப்பவுமே நாங்கள் எங்களை அப்கிரேட் பண்ணி கொண்டிருப்பது நல்லது. அது எல்லா விஷயத்திலேயும் நல்லது.
அதுவும் ஒத்துக்கொள்றோம் தான். ஆனால் நாங்கள் அங்கேருந்து வேலைக்கு ப்ரிப்பேர் பண்ணி வேலை இல்லை, இந்த வேலைக்கு தான் போறோம், இந்த விதம் மாதிரி இங்க வந்தோடனே எங்களுக்கு சொல்ற அந்த வேலை பிடிச்சு கொண்டுதான் இருக்கும் என்ன. அதாவது நான் முன்னேறக்கூடிய நிலைமைக்கு நான் மற்ற வேலையை பற்றி கவலைப்பட போறேன்.
இல்ல வேலை
அதுவும் உண்மை. அதே நேரத்தில் சொல்றோம் அப்கிரேட் பண்ண வேணும் நிச்சயமா. அதுக்கு காரணம் வேற ஒரு காரணமும் இருக்கு. இப்ப உண்மையதான் ஒரு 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 தொழில் நிறுவனத்தில் நாங்கள் வேலை செய்யறோம்னா அந்த நிறுவனத்திலேயே இன்னும் அடுத்த லெவலுக்கு போறதுக்கான செய்யலாம், அதுக்கு அப்கிரேட் செய்யலாம். ஆனா அதுக்கு கூட எங்களுக்கு நேரம் இல்லை ஐயா. கால பின் வேலை செய்து போட்டு அடுத்த பின்னேற வேலையை பற்றி தான் நாங்கள் யோசனை இப்பவுமே ஒழிய எங்களை அப்கிரேட் பண்றதுக்கான டைமோ அதுக்கான சந்தர்ப்பமும் எங்களுக்கு இல்லாத ஒரு காரணம்.
அது உண்மை. ஏன்னு சொன்னா இப்ப நாங்க எல்லாரும் வந்த உடனே ஒரு 2 வருஷம் வேலை செய்தோம்னா ஒரு வீட்டை வேண்டுறோம். வீட்டை வேண்டின உடனே அதுக்கு மோட்கேஜ் பில்லுகள் என்று சொல்லி வந்த உடனே அதை நோக்கி தான் நாங்கள் ஓடுறோமே, பயணப்படுறோமே ஒழிய எங்களை நாங்கள் எப்படி நிலைநிறுத்திக் கொள்ளலாம், எப்படி அப்கிரேட் பண்ணலாம் என்று சொல்லி சிந்திக்க நாங்கள் தவறி விட்டோம் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் இந்த பிஸியான ஸ்கெட்யூலுக்கு நடுவிலேயும் உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணி கொள்வீர்களா இருந்தால் நீங்களும் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம். உங்கள் வாழ்க்கையிலும் சுவீட்சமான உழைப்புகள் வந்து சேரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
உண்மைதான், உண்மைதான்,
அப்ப கிடைச்ச வேலையிலேயே தொங்கிக் கொண்டிருக்கிறத விட ஏன் அது இது நான் திருப்ப திருப்ப சொல்றேன் என்று சொன்னால், நான் ஒரு 10 வருஷம் ஒரு கம்பெனியில வேலை செய்கிறேன். எனக்கு வந்து நாங்கள் இங்கே வந்தால் கம்ப்யூட்டரை கண்டுறாங்க, இங்கே வந்தால் நம்ம இமெயில் தொழில்நுட்பம் எல்லாம் எங்களுக்கு தெரியாதது. நாங்கள் எங்களை அப்கிரேட் பண்ணல என்றால் நேற்று இந்தியாவிலேருந்து வந்தவர் அல்ல நேற்று வேற ஒரு நாட்டிலேருந்து வந்தவர் அந்த போஸ்ட்டுக்கு வந்து நின்றுட்டு எங்களுக்கு ரூல் பண்ணுவார். அப்ப உண்மையா கோபம் வரும் எல்லாருக்கும். இது எல்லாரும் அனுபவிச்சிருப்பீர்கள் என்ன, உலக நாடுகள்ல புலம்பெயர் தேசத்திலே எல்லாருக்கும் இந்த மொழி பிரச்சனை இருந்திருக்கும் என்ன. அப்ப அது ஒரு காரணமே தவிர மற்றபடி நாங்கள் அப்கிரேட் பண்ணியிருந்தா நாங்கள் அந்த வேலைக்கு போய் நாங்கள் 10 பேருக்கு பிறகு வேலை சொல்லக்கூடியவர்களா மாறி இருப்போம் என்ன. அப்ப அதான் முக்கியம். எப்பவுமே வேலை வேலை என்று வேலையை பிசிக்கலா செய்யாமல் மூளையால் வேலையை மற்றவர்களுக்கு சொல்லி செய்கிறவர் புத்திசாலி என்று நான் நினைக்கிறேன். அப்ப முறிஞ்ச முறிஞ்ச காலம் தான் நாங்கள் முறிய போறோம். 40-50 வயது பிறகு ஏழாவது ஒரு கட்டம் வந்தோடனே வேலையை விட்டு ஒதுங்குவோம் தான் நினைப்போம் என்ன. அதை விட்டு 4 பேருக்கு வேலையை சொல்ல தெரிஞ்சால் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம், எங்களோட வாழ்க்கையை மேலும் சுவிட்சமாக்கலாம் என்று நினைக்கின்றோம்.
உண்மைதான், உண்மைதான்.
அதான் அந்த ஹார்ட் work என்று சொல்றதை விட ஸ்மார்ட் work பண்றது நல்லதுன்னு சொல்வார்கள். நிச்சயமாக அது உண்மை. ஆனால் நீங்கள் சொல்ற கருத்து 100க்கு 100% உண்மை. அதை எங்கென்ற இளைய சமுதாயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.
இல்ல அது உண்மை. என்ன இளைய சமுதாயம் இப்ப வந்து இப்ப ஒவ்வொரு வீடு வழியா பாப்பீங்கன்னா எங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு வேலையை போவுங்கள், அங்க ஒரு சின்ன மனஸ்தாபம் அல்லது ஒன்று சொன்னோடனே டக்குன்னு அடுத்த வேலை தேட வலிக்கிடுங்கள். ஏன்டா அதுகளுக்கு அவ்வளவு தன்னம்பிக்கை இருக்கு, இன்னொரு வேலை தேடி எடுப்பேன் டேலண்ட் இருக்கு என்ன.
டேலண்ட் இருக்கு, டேலண்ட்.
அதான் யூனிவர்சிட்டி பாஸ் பண்ணி வந்த பிள்ளைகள் எல்லாமே இங்கே அதுதான் என்ன. ஆற கேளுங்க, ஒரு வருஷத்துக்கு நான் 3வது வேலை 4வது வேலை என்று சொல்லுங்கள். நாங்கள் 10 வருஷமா ஒரு வேலையெல்லாம் குப்பை ஓட்டி கொண்டிருக்கிறோம். ஏன் எங்களுக்கு போக வழி தெரியல என்ன. அதுதான் உண்மை என்ன. எனிவே நாங்கள் இதுக்கு இதிலிருந்து தப்பிக்கணும், இல்லை எங்களோட வாழ்க்கையை மேலும் ஒளிமயமான ஆக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களை நாங்களே அப்கிரேட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த பிஸி ஸ்கெட்யூலுக்கு நடுவிலேயும் வேலை, வீடு, பில்லுகள் என்று இருந்தாலும் கூட எங்களையும் நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொண்டிருந்தால் எங்கள் வாழ்க்கையும் இங்கே ஒளிமயமாகும், மென்மேலும் நாங்கள் நிறைய சிறப்பாக இருக்கும் என்று கூறி,
மென்மேலும் சிறப்பாக
விடைபெற்றுக் கொள்கிறோம்.
வேலை முக்கியம், ஆனால் அந்த வேலையை சிமாட்டாக எல்லோரும் செய்வோம் என்று கூறி விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.